அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் வள்ளல் பெருமானின் பெருமைகளை பார்த்தோம் மற்றும் அவருடைய கெசட்டில் அவர், அதாவது அரசிதழில் அவர் ஜோதிமயமானதை அப்பொழுது கலெக்டராக இருந்த பிரிட்டிஷ் கலெக்டர் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டையே வந்து நாம் அந்த அரசிதழில் வெளியான அந்த ஒரு அறிக்கையை நாம் பார்த்தோம். மேலும் அந்த வேலாயுதனார் அவருடைய மாணாக்கர் வள்ளல் பெருமானை பற்றி கூறிய அந்த கருத்துக்களையும் நாம் பார்த்தோம். இப்பொழுது நாம் ஞானசரியை ஒரு 28 பாடல்கள் உள்ளன. இது வள்ளல் பெருமான் அவர் ஜோதியில் கலப்பதற்கு முன்பாக மக்களுக்கு கடைசியாக கூறிய வழிபாட்டு முறை என்றே சொல்லலாம். அதாவது உள்ளே இருந்து ஒரு விளக்கை எடுத்துகிட்டு வந்து வெளியே வச்சு இந்த ஜோதியில் கடவுள் இருக்கிறார் என்று பாவனை செய்து வழிபட்டு வாருங்கள். மேலும் அவர் கூறிய இந்த 28 பாடல்களை நீங்கள் படித்து இதில் உள்ள கருத்துக்களை பின்பற்றி வருவீர்களானால் மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம் என்று கடைசியாக அவர் கூறியது. ஸோ இந்த பாடல்கள் எல்லாம் மிக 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 அற்புதமானவை. எல்லாம் மரணமில்லா பெருவாழ்வை பற்றியே எல்லாம் 28 பாடல்களும் எல்லா வரிகளும் அதையே தெரிவிக்கின்றன. வேறு வேறு விதங்களில் சொல்லுவார். ஆனால் எல்லாமே மரணமில்லா பெருவாழ்வு, நமது நிலை எப்படி இருக்கிறது, இன்றைய சூழ்நிலையில் நாம் எப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கிறோம், என்ன செய்ய வேண்டும் என்பதை தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார். இப்பொழுது நான் முதல் பாடலை படிக்கிறேன். உங்களுக்கு படிக்கும்போதே தெரியும், எல்லா வரிகளுமே அற்புதமான வரிகள். ஓகே, முதல் பாடல். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. அதாவது பாருங்கள், வரிகள் பாருங்கள். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. இந்த ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அப்படின்னா, வள்ளல் பெருமான் கடவுளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் கண்ணீர் சிந்தணும் அப்படின்னு சொல்கிறார். மற்ற எதற்காகவும் வீணுக்கு அழுதல் பாவம் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் அவருடைய கண்கள் வந்து அதனால் அழுது அழுது அந்த பாலமாகவே இருக்குமாமா. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறணுமேன்னு சொல்லி அந்த விசனம், அந்த கவலையினால் அந்த கண்ணீர் வந்து அந்த அந்த இதே இருக்குமாமா, அந்த வாக்கியா மாதிரி. ஸோ நம்ம வந்து கடவுளை தெரிந்து கொள்ளணும்னா அழுதால் அவனை பெறலாமே அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகர் ஏற்கனவே திருவாசகத்தில் சொல்லியிருக்கிறார். இவர் அது சொல்லி அவரும் அந்த மாதிரி ஒரு ஒப்பற்ற நிலையை அடைந்தவர் மாணிக்க வாசகர். அந்த ரகசியத்தை தான் இவர் எடுத்துக்கிறார். ஸோ இறைவனை வந்து நம்ம அழுதால், அதாவது படிக்கும்போதே உங்களுக்கு அந்த கண்ணீர் வரணும். அது எப்போ வரும்? நாம் வந்து இந்த சன்மார்க்கத்தில் வந்து இதில் பயணிக்கும்போது அவர் சொன்ன இந்த கருத்துக்கள், அவருடைய நிலைமை, அவர் நம்மளுக்காக எவ்வளவு கனிந்து சொல்கிறாரேன்னு அந்த ஆன்மா உருகும்போது நம்மளை அறியாமையே கண்ணில் இருந்து கண்ணீர் அப்படியே கொட்டும். அது எப்படி கொட்டணுமா? ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. பாருங்கள், இந்த அளவுக்கு உடம்பு நனைகிற அளவுக்கு கண்ணீர் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு நம்ம உருகி உருகி இறைவன் மேலே பக்தி செய்தோமானால் கண்டிப்பாக மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ளலாம். அதான் சொல்கிறார் பாருங்க, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். அதுக்கு என்ன சொல்கிறாரு? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து அப்படின்றாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கரண ஒழுக்கத்தில் பார்த்தோம், மனசை வந்து எப்பொழுதுமே சிற்சபையின் கண்ணே வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதற்கு முதலில் புருவ மத்தியில் மனசை வைத்து பழக வேண்டும். அப்படி பழக பழக என்ன ஆகும் அப்படின்னா, சிற்சபைன்றது உச்சந்தலைக்கு கீழே உள்நாவுக்கு மேலே இந்த புருவ மத்தியிலேருந்து ஒரு கோடு போட்டிங்கன்னா அதுக்கு இந்த மூணு சந்திக்கிற இடம், அந்த சிற்சபையிலேயே மனசை வைக்க சொல்கிறார்.
அதுதான் அதை வச்சு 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 நம்ம எல்லா காரியங்களையும் அங்கேயே வச்சு பழகணுன்றாரு. அப்போ இங்கே இது அதுவும் பொருந்தும் பாருங்கள். நினைந்து நினைந்து அங்கேயே நினச்சிட்ருக்கணும், உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து. இது வந்து ஒரு தியானம். இந்த மாதிரி தியானம் நம்ம உள்ளே வச்சு வச்சு பண்ணிக்கிட்டே இருந்து கடவுளுடைய பக்தி, கடவுள் மேலே பக்தி, ஜீவகாருண்ய ஒழுக்கம், இதிலெல்லாம் நம்ம பயணித்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த சிற்சபையில் பொற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்றாரு. உள்ள புகுந்து கொள்றதுக்கான அந்த சந்தர்ப்பங்களும் அந்த வாய்ப்புகளும் கண்டிப்பாக அமையும். எப்போ அமையும்? நம்ம வந்து இதுபோல் ஒரு எப்பயுமே சிற்சபையில் மனசை இருத்தி பழகணும். அதுக்கு தான் சொல்கிறாரு, நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து, அன்பே நிறைந்து நிறைந்து, ஊற்றிலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து, நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே. அதாவது உரிமை எடுத்துக்கிறணும். அவர் வேற நம்ம வேறன்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம அப்பா அப்பான்னு நம்ம உரிமையாக அப்போ கேட்குறோம்ல, அது மாதிரி அப்பாவோ நண்பனா உரிமையாக கேட்கணும். அப்பா நான் வந்து உன்னோட நீ சொன்ன மாதிரியே நான் நடந்துட்டு வரேன், எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு நம்ம எப்போ அந்த உரிமை வரும்? நம்ம வந்து அவரோட ஈடுபாடோடு அவரோட பயணிக்கும் போது தான் நம்ம அந்த உரிமையை நம்ம எடுத்துக்கிற முடியும். சும்மா இப்போ நான் வந்து கேட்குறேன் அப்படின்னா கிடைக்குமா? கிடைக்காது. நான் இன்னும் ஆழங்கால் பட்டு உள்ளே ஊறி அவருடைய இதுலேயே நான் பயணிக்கும் போது நான் வந்து கேட்கும் அந்த நிலைமைக்கு நம்ம வந்து போது நம்மளை அறியாமல் நம்ம கேட்க ஆரம்பிச்சிடுவோம். அப்பா எனக்கு கொடுப்பா, நான் உன்னோட வழியில் இருக்கேன், நீ சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வரேன், கொடு அப்படின்னா கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஸோ இதில் வந்து இந்த எந்த ஒரு யோக தியான முறைகள் நம்ம பண்ணும்போதும் உடம்பு வந்து சூடாகும். ஏன்னா இதில் வந்து அசுத்த உஷ்ணம் வந்து சுத்த உஷ்ணமாக மாறும். உடம்புல வந்து அந்த ஏற்கனவே நம்ம பார்த்தோம் எண்டோதெர்மிக் ஹீட்டுன்னு சொன்னோம். அசுத்த உஷ்ணம் வந்து சுத்த உஷ்ணமாக மாறும்போது உடம்புல வந்து சில பிரச்சனைகள் உண்டாக வாய்ப்புகள் உண்டு, கண்டிப்பாக ஒன்று உண்டாகும். ஏன்னா மலச்சிக்கல், வயிற்றுல கொஞ்சம் பிரச்சனைகள், மூலம், பௌத்திரம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. சரியாக மலம் ஜலம் வெளியே போகாத பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வள்ளல் பெருமானிட்டே அதை கேட்டுறணும். வள்ளல் பெருமான்கிட்ட பக்தி செஞ்சு ஜீவகாருண்ய ஒழுக்கத்துலேயே நம்ம போய்கிட்டு இருக்கும்போது இந்த பிரச்சனைகளே இல்லாமல் நம்மளுக்கு சுத்த உஷ்ணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது இல்லாமல் நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிக்கலில் மாட்டி நிறைய இஷ்யூஸ் வரும், பாடியில் வந்து பிரச்சனைகள் உண்டாகும். என்னென்னா இந்த ஹீட்டுனால் வரும். அந்த ஹீட்டையும் அந்த சுத்த உஷ்ணத்தையும் தாங்கக்கூடிய வல்லமையையும் நம்ம வள்ளல் பெருமான்கிட்டயே கேட்டு ஐயா நீங்கள் சொன்ன மாதிரி நான் இந்த இதில் பயணிச்சுட்டு வரேன், இதில் எனக்கு சுத்த உஷ்ணத்தினால உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் வருமானால் அதை நீங்களே நிவர்த்தி செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அன்பால், அதாவது பக்தி செய்கிறோம். பக்தின்றது என்ன? வள்ளல் பெருமான் மேலே அன்பு. அன்பு செஞ்சோம்னா அவரே சரி பண்ணி கொடுத்துருவார். நம்ம ஜீவகாருண்ய பாதையில் பயணித்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக இந்த அசுத்த உஷ்ணம் எந்த ஒரு பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாமல் 100% நம்மளுக்கு சுத்த உஷ்ணத்தை உண்டாக்கி கொடுக்கும். சுத்த உஷ்ணமே நம்மளுக்கு உண்டாகும். ரெண்டாவது விஷயம், இந்த உடம்புல வந்து மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி அழுதால் உன்னை பெறலாமேன்னு சொல்லி மாணிக்க வாசகர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி சொல்லி அவர் அந்த மாதிரி ஒப்புற்ற அந்த நிலையை அடைஞ்சிட்டார் மாணிக்க வாசகர். அவரும் வெளியில் மறைஞ்சு அந்த ஜோதியில் ஜோதியில் தான் கலக்கிறார் அவரும். அதே இதை தான் இவரும் எடுத்துக்கிறார். ஸோ நம்மளும் அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னும் போது நம்மளும் கடவுளை நினைத்து இந்த அருட்பா படிக்கும்போது நம்ம இதிலேயே ஊன்றி இதிலேயே பயணிக்கும்பொழுது நம்மளை அறியாமையே அவருடைய கருணையை நினைத்து நம்மளுக்கு ஆன்மா உருகி கண்ணீர் வழியும். அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி நிலைமையில் நம்ம அதிலேயே இருக்க இருக்க நம்மளுடைய உடம்பு மாற்றம் உண்டாகும். ஆனால் பக்க விளைவுகள் இல்லாமல் உடம்பு வந்து மாற்றங்களை சந்திக்கும். ஸோ ரெண்டு வழியிலையுமே வந்து நம்மளுக்கு பிரயோஜனம். சுத்த உஷ்ணமும் உண்டாகுது, உடல்நிலை மாற்றமும் உண்டாகுது. அதே சமயத்தில் நம்ம வந்து சரியான பாதையிலையும் போயிட்டு வர்றோம். ஸோ இந்த முதல் பாடல்லையே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய விஷயத்த ஒரு 5-6 வரியிலே சொல்லிட்டார். இதுலேயே எல்லாமே வந்துருச்சு. ஒரு பாருங்கள், ஞானி என்ன சொல்கிறார் பாருங்கள். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. நான் வந்து பொய் சொல்லலை, கதை பேசலை, சும்மா அடிச்சு விடலை, உண்மையையும் சத்தியத்தையும் தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஞானி சத்தியம் சொல்லி சொல்கிறார். வேற என்ன, நம்மளை வேறு எதுவுமே செய்ய சொல்லலை. தயவோடு இருக்க சொல்கிறாரு, அன்பு பக்தியோடு இருக்க சொல்கிறாரு, அவர் சொன்ன அந்த ஜீவகாருண்ய பாதையில் இருக்க சொல்கிறாரு, தயவை வளர்த்துக்கிற சொல்கிறாரு. கண்ணீர் விட்டு கதறி அழுது கடவுளிடம், அப்பா நான் இன்னமும் உன்னுடைய அருளை பெறாமல் இருக்கிறேனே, எனக்கு வந்து உன்னுடைய அருளை கொடுப்பா அப்படின்னு நம்ம அனுதினமும் கேட்டு அவர் உரைநடையில் எழுதினது திருவருட்பாவுடைய மற்ற பாடல்கள் உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த பாடல்களை தினமும் பாடி அவர் சொன்ன அந்த சாத்வீக வழியில் புலால் மறுத்து மற்றவங்களை அந்த இதில் சொன்ன மாதிரி 4 விதமான ஒழுக்கங்கள் சொல்கிறார்ல, இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். அந்த இந்திரிய ஒழுக்கங்கள்லாம் சொன்னது மாதிரி பொய் சொல்லக்கூடாது, கோல் சொல்லக்கூடாது, மற்றவங்களுக்கு கிடைச்சதை நினச்சி நம்ம வந்து நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொல்லி பொறாமப்படக்கூடாது. எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அந்த விஷயங்களை எல்லாம் நம்ம கடைபிடித்து அந்த அவர் சொன்ன அந்த ஆகார அந்த தூக்கத்தை பற்றி பார்த்தோம்.
சாப்பிட்ற விஷயத்தை பற்றி பார்த்தோம், உடலுறவு விஷயங்களை பற்றி பார்த்தோம், பயம் இருக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நம்ம சரிவர கடைபிடித்து வருவோமே ஆனால் மரணமில்லா பெருவாழ்வு 100% சாத்தியம், சத்தியம். இந்த அளவில் இந்த முதல் பாடலுக்கு என்னுடைய விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இன்னொரு தடவை இதை படிக்கிறேன், இந்த பாடலை படித்து முடிக்கிறேன். நீங்களும் இதை வந்து உங்களுடைய மனதில் ஓட விடுங்க. இதற்கான இந்த பாடல்களை எல்லாம் படித்து முடிச்சுட்டு நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக எப்படி பண்ணலாம்ன்றதை பற்றி யோசிக்கலாம். ப்ராக்டிக்கலாக பண்ணுறதுக்கான தயாரிப்புகள்லாம் போய்கிட்டே இருக்குது. முதல்ல இந்த பாடல்கள்லாம் படித்து முடிச்சுட்டு, ஏன்னா நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி செஞ்சு பிரயோஜனம் இல்லை. முதல்ல வள்ளல் பெருமான் என்ன சொல்ல வர்றாரு, அவருடைய இந்த சன்மார்க்கத்தின் குறிக்கோள் என்ன, எதை நோக்கிய பயணம் நம்மளுடைய பயணம், இந்த பயணம் நம்ம ஏன் செய்கிறோம் அப்படின்றத நம்ம முழுசாக உள்வாங்கிக்கிட்டால் தான் அதோட வெற்றி அடையும் கரெக்டான டெஸ்டினேஷன் வந்து கரெக்டாக நம்ம போய் ரீச் பண்ண முடியும். 100% அந்த ரிசல்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம என்ன பண்ணுறோம்னு தெரியாமல் நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா சரி வராது. அதனால தான் நம்ம எல்லாத்தையுமே இப்போ அலசிட்டு வரோம். உரைநடை பகுதியில் இருக்க ஜீவகாருண்ய ஒழுக்கம்னா என்ன, அவர் சொன்ன 4 விதமான ஒழுக்கங்கள்னால் என்ன, அதை படித்தோம். வள்ளல் பெருமானுடைய வரலாறை படித்தோம். வள்ளல் பெருமானுடைய என்னென்ன தனித்தன்மையோடு விளங்கினார்ன்றதை படித்தோம். அவர் என்னென்ன பாடல்கள் வழியாக எப்படி எப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஞானஸ்ரீயை படிச்சுட்டு வர்றோம். இந்த ஞானஸ்ரீ இந்த முதல் பாடல்லையும் எவ்வளோ அற்புதமாக விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இனி வர்ற பாடல்களும் பாருங்களேன், எல்லா பாடல்களும் சூப்பராக இருக்கும். நீங்கள் படிக்க படிக்க நம்மளுக்கே ஒரு இன்பம் கொடுக்கக்கூடிய, ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பாடல்களே என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நான் மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை படிச்சுட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் ரெண்டாவது பாடலை பார்ப்போம். ஓகே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான அரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே.
இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.